வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு உரைநடை பகுதியில் விதை திருவிழா அப்படின்னு ஒரு பாடம் பார்க்க போகிறோம். வாங்க, அங்கே பாருங்கள், அந்த படத்தை பாருங்கள். அதுலேருந்தே தெரியுது இது பள்ளி வழிபாட்டு கூட்டம். அதில் ஆசிரியர்கள் மாணவர்கள் எல்லாரும் இருக்காங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைமை ஆசிரியர் வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று சொல்கிறாரு. என்ன செய்தி அப்படின்னா, நமது அருகிலுள்ள நடுநிலை பள்ளியில் விதை திருவிழா அடுத்த வாரம் நடத்த போகிறாங்க. அங்கே நம்ம எல்லாரும் போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோடனே விதை திருவிழா தொடர்பான விளம்பரத்தாள்களை தலைமை ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, எல்லாருக்கும் கொடுக்குறாரு. மாணவர்கள் எல்லாரும் அதை படித்து பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஏன்னா இப்போ நம்மளை வ பள்ளியில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு ஆசிரியர் சொன்னாங்கன்னா போதும், அந்த நாள் அந்த தேதி என்னைக்கு வரும் அப்படின்னு நம்ம ரொம்ப ஆவலாக மகிழ்ச்சியாக காத்துட்ருப்போம். ஏன்னா நண்பர்களோட வெளியில் போகிறதுக்கு நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இந்த மாணவர்களும் மாணவிகளும் ரொம்ப ஆவலாக இருக்காங்க. என்னைக்கு விதை திருவிழாவுக்கு நம்மெல்லாம் போகிறது, ரொம்ப போனால் ஜாலியாக இருக்கும், நல்லா சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, அந்த விதை திருவிழா அழைப்பிதழில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அனைவரும் வருக, அகம் மகிழ்ந்து செல்க. எல்லாரும் வாங்க, அகம் மகிழ்ந்து செல்க. அகம்னா உள்ளம், உள்ளம் மகிழ்ந்து மனம் மகிழ்ந்து வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விழாவை தொடங்கி வைப்பவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலெக்டர் அவர் தான், கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டர் அவர் தான் விதை திருவிழா நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க போகிறாரு. இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி நாகர்கோவில்னு கொடுத்துருக்குறாங்க. நேரம் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் விதை திருவிழா நிகழ்ச்சி நடைபெறும்னு சொல்லியிருக்கிறாங்க. நாள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. இங்கனம் சமூக ஆர்வலர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பிதழ் எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. சரி, இப்போ ஆசிரியர் சொல்கிறார் பாருங்க, மாணவர்களே, நாம் விதை திருவிழா நடைபெறும் அரங்கை நெருங்கிவிட்டோம். அரங்கைனா அந்த இடத்துக்கு பக்கத்தில் நம்ம வந்துட்டோம் அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. பசங்கள்கிட்ட, மாணவர்கள் மாணவிகள்கிட்ட சொல்கிறாங்க. சொன்னோடனே அதில் ரமணன்ற ஒரு மாணவன் கேட்குறான், எனக்கு இந்த விதை திருவிழா பெரும் மகிழ்ச்சியை தருகிறது.
ஏன்னா விதைகள் எல்லாத்தையும் பாருங்களேன், வகை வகையாக எத்தனை ரகரகமாக இருக்குது பாருங்க அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சொல்கிறான். அதுக்கு ஆசிரியர் சொல்கிறாரு, ஆமாம் ரமணா, இந்த விதைகளெல்லாம் நம்ம எப்படி தெரியுமா சேகரிக்கணும், அவற்றை பாதுகாக்கணும், அப்புறம் எப்படி முறைப்படுத்தி பயன்படுத்தணும் அப்படின்றத அங்கே பாரு எழுதி வச்சுருக்காங்க. விதைகள் எல்லாம் ரொம்ப தரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விதைகள் மூலம் கிடைக்கும் சத்துக்கள், மருத்துவ பயன்கள் பற்றியும் என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப விளக்கமாக விரிவாக எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அடுத்தது கனிமொழின்ற ஒரு மாணவி கேட்குறாங்க, நெல் விதைகளின் பெயர்களை பாருங்களேன், நெல்லை வந்து பாருங்களேன், விதைகளுடைய பெயர்கள் ரொம்ப தினுசு தினுசாக இருக்குது அப்படின்னு. என்னென்ன நெல்லாம் இருக்குது அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு பாருங்க. நாட்டு நெல் ரகங்களான மாப்பிள்ளை சம்பா முதலான மரபு நெல் விதைகள், அது மட்டும் இல்லாமல் நாட்டு கம்பு, குதிரவாளி, சோளம் போன்ற சிறுதானியங்களும் அங்கே விதை திருவிழா நிகழ்ச்சியில் பார்வைக்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேர்க்கடலை, உளுந்து, முந்திரி, நாட்டு பருத்தி விதைகள், சிறுதானிய விதைகள் மட்டும் இல்லாமல் அரிய மூலிகை வகை செடிகளும் அந்த விதை திருவிழாவில் வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் இந்த மாணவ மாணவிகள் பார்த்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு மாணவி மாலா அப்படின்றவங்க கேட்குறாங்க, இவற்றையெல்லாம் பார்ப்பது நமக்கு கிடைத்த ஒரு அரிய வாய்ப்பு, நம்ம இதையெல்லாம் பார்க்குறது நமக்கு ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்னு மாலா சொல்கிறாங்க. அதற்கு இன்னொருத்தவங்க பாரதின்றவங்க சொல்கிறாங்க பாருங்க, மணிமொழி அதோ அங்கே பார், அந்த அரங்கில் இயற்கை இடுபொருட்கள், அதாவது இயற்கை உணவுகள், வீட்டு தோட்டம் அமைப்பதற்கான குறிப்புகள்லாம் அங்கே வச்சுருக்காங்க பாருங்களேன், வாங்க வாங்க அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கூட்டிகிட்டு போகிறாங்க அவங்களுடைய நண்பர்களோட. இப்போ ரமணன் கேட்குறான், பாதிப்பு என்று இந்த இந்த அரங்கத்தில் எழுதியிருக்கே, அப் பாதிப்புனா அப்போ என்னவா இருக்கும் அப்படின்னு ரா ரமணனுக்கு ஒரு சந்தேகம். உடனே ஆசிரியர் சொல்கிறாரு, அதாவது பாதிப்புன்னா ரசாயன விதைகள், ரசாயன பூச்சி மருந்துகள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவு தான் பாதிப்பு அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மண்ணின் தன்மையை கெடுக்கிறது. இதனை தடுக்கும் வகையில் தான் நம்ம என்ன பண்ணணும், இயற்கை முறையில் வேளாண்மை செய்ய வேண்டும் என்பது தான் இந்த பாதிப்பினுடைய பொருள் அப்படின்னு ஆசிரியர் மாணவர்களுக்கு விளக்கம் சொல்கிறாரு. ரேகானா அப்படின்ற ஒரு மாணவி பார்த்தீங்கன்னா, பாரதி இங்கே பாரேன் சமையல் பாத்திரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு அவங்களுடைய தோழிக்கிட்ட சொல்கிறாங்க.
ஆசிரியர் சொல்கிறாரு, இது சாதாரண பாத்திரம்லாம் இல்லை, பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட செம்பு பாத்திரத்திலான செம்பு பாத்திரம், அது மட்டும் இல்லாமல் மரத்தாலான சமையல் பாத்திரம், கருவிகள், இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்ததே இல்லை. வாய்ப்பு இருந்தால் எங்கேயாவது கிடச்சிச்சின்னா பாருங்கள், சரிங்களா? அடுத்தது ரெஹானா வந்து என்ன பண்ணுறாங்க, ஓ அப்படியா, அந்த சமையல் பாத்திரங்களா இது அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஆசிரியர் சொல்கிறாரு, இங்கே பாருங்களேன், அனைத்து கூடங்களையும் பார்த்தீர்களா அப்படின்னா எல்லா அரங்கத்தையும் பார்த்தீங்களா, அதாவது எல்லா ரூமையும் நீங்கள் பார்த்தீங்களா? இந்த விதை திருவிழா உங்களுக்கு மிகுந்த பயனை கொடுத்துச்சா? எல்லா இடத்தையும் நீங்கள் பார்த்தீங்களா? ஆசிரியர் கேட்குறாரு மாணவ மாணவிகளை, இந்த அரங்கத்தில் எல்லா இடத்தையும் நீங்கள் சுற்றி பார்த்தீங்களா? எல்லா பொருட்களையும் பார்த்தீங்களா? இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா அப்படின்னு ஆசிரியர் கேட்குறப்ப, ஆமாம் ஐயா, எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு மாணவ மாணவிகள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாரதி சொல்கிறாங்க, ஐயா ஐயா இயற்கை உணவுப் பொருட்கள் என்று இந்த அரங்கத்தில் எழுதியிருக்காங்களே, எல்லாரும் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நாமளும் அங்கே போகலாமா அப்படின்னோடனே ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, விழாவிற்கு வந்தவர்களுக்கு இயற்கை முறையில் தயாரித்த உணவுகளான இனிப்பு உருண்டை, அதாவது பிட்டு, பொங்கல், கேழ்வரகு கூழ், கேழ்வரகு அடை, முளைக்கட்டிய பாசிப்பயிறு, நவதானிய சுண்டல், கொண்ட கடலை, தட்டைப்பயிறு, மொச்சை, இதெல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க, சாப்பிட கொடுக்குறாங்க வந்தவங்களுக்கு. ஆசிரியர்களும் மாணவர்களும் அந்த அரங்கத்தில் என்ன பண்ணுறாங்க, போய் இயற்கை உணவுகளை வாங்கி சுவைத்து மகிழ்ந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. இந்த விதை திருவிழா எங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு. இந்த நாள் எங்களுக்கு இனிய ஒரு நாளாக நாங்கள் மறக்காமல் என்றைக்குமே எங்கள் நினைவில் வச்சு நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம். இங்கு பார்த்ததை நாங்கள் அனைவருக்கும் என்ன பண்ணுவோம், எடுத்து சொல்லுவோம் அப்படின்னு மாணவர்கள் அனைவரும் ரொம்ப மகிழ்ச்சியோடு சொன்னாங்களாம். அப்போ தலைமை ஆசிரியரும் ஆசிரியர்களுக்கும் நன்றி சொல்லிட்டு மீண்டும் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, தங்களுடைய பள்ளிகளுக்கே வந்து சேர்ந்துட்டாங்க. இப்போ உங்களுக்கு இந்த விதை திருவிழா கதை பிடிச்சிருந்ததா? நீங்களும் உங்கள் பள்ளியில் வெளியில் போன அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? இப்போ வாங்க நம்ம சரியான விடையை தெரிவு செய்வோம்க்கு போகலாம். ரகங்கள் இச்சொல் குறிக்கும் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வகைகள். இ குறில் டிக் பண்ணிக்கோங்க முதல் ஒன்றுக்கு. மூன்றாவதாக உள்ளது ரகங்கள்னா வகைகள். அடுத்தது இரண்டாவது பாருங்க, நவதானியம் இச்சொல்லுக்குரிய பொருள் என்னன்னா ஒன்பது வகை தானியங்கள், அது டிக் பண்ணிக்கோங்க. மூன்றாவது பழங்காலம் இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் என்னன்னா புதிய காலம். இ.
குறில் ஈ டிக் பண்ணிக்கோங்க. நான்காவது பாருங்க, விளம்பரத்தாள்கள் இச்சொல்லை பிரித்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. அப்போ விளம்பரம் கூட்டல் தாள்கள், ஈ குறில் தான் அதுவும். அடுத்தது ஐந்தாவது பாருங்க, தோட்டம் கூட்டல் கலை இச்சொல்லை நம்ம என்ன பண்ணணும்? சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போனா தோட்டக்கலைக்கு வரணும். ஆ நெடில் ஆர்க்குலே அதை டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, வழிபாடு ப்ளஸ் கூட்டம் அப்படின்னா வழிபாட்டு கூட்டம் இட்டு வரணும். அடுத்தது வீடு ப்ளஸ் தோட்டம் அப்படின்னா வீட்டு தோட்டம். அடுத்தது சொற்களை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. அழைப்பிதழ் அப்படின்னா அழைப்பு கூட்டல் இதழ். விதை திருவிழா அப்படின்னா விதை கூட்டல் திருவிழா. அடுத்தது பாருங்க, நிரப்புக கொடுத்துருக்குறாங்க. ரசாயன உரங்களால் மண்ணின் தன்மை கெடுகிறது எழுதிக்கோங்க. விதைகள் டேஸ் ஆனவையாக இருக்க வேண்டும் அப்படின்னா விதைகள் எப்படி இருக்கணும்? டேஸ் ஆனவையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு என்ன எழுதணும் அப்படின்னா விதைகள் தரமானவையாக இருக்க வேண்டும்னு எழுதிருங்க. அடுத்தது மூன்றாவது, விழாவில் அளிக்கப்பட்டவை என்ன உணவு? இயற்கை உணவு. அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்கையில் பாருங்க, மாணவர்களை எங்கே அழைத்து செல்வதாக தலைமை ஆசிரியர் கூறினார்? மாணவர்களை விதை திருவிழாவிற்கு அழைத்து செல்வதாக தலைமை ஆசிரியர் கூறினார். விளம்பரத்தாளில் என்ன செய்தி இருந்தது அப்படின்னா அந்த அந்த க பாக்ஸ்குள்ளே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, விதை திருவிழா அழைப்பிதழ், அதை எழுதிருங்க. பாதிப்பு என்று எழுதப்பட்ட அரங்கத்தில் என்ன செய்தி சொல்லப்பட்டதுன்னா ரசாயன விதைகள், ரசாயன பூச்சி மருந்துகள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகளையே பாதிப்பு என்று சொல்கிறார்கள். இதனால் மண்ணின் தன்மை கெடுகிறது. இதனை தடுக்கும் வகையில் இயற்கை முறையில் வேளாண்மை செய்ய வேண்டும் என்பதே அதன் பொருள். அவ்வளோதாங்க. இன்றைய வகுப்பு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாளை வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி குட்டீஸ், வணக்கம்.